ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனி எஸ்பிஓங்கிறது. இது வந்து ரொம்ப ஜென்யூனான கம்பெனி. நம்ம நம்பி சேரலாம், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம். இந்த வருடம் வந்து வரலட்சுமி விரதம் வந்து எப்போது வருது, அதை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரலட்சுமி விரதம் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை, தமிழ் நாள் படி பார்த்திங்கன்னா ஆடி இருபத்தி மூணு, அதே ஆடி மாத பௌர்ணமியும் அந்த அன்னைக்கே வருது. திருவோண நட்சத்திரத்தில் வந்து வரலட்சுமி விரதம் வருது. இந்த நாளில் வந்து பெருமாளுக்கு உரிய ஏகாதசி மற்றும் சுவாதசி செடிகள் சேர்ந்து வளரும் நாளாகவும் இதை சொல்கிறோம். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த வரலட்சுமி விரதம் வந்து அனைத்து தெய்வங்களையும் அருளையும் பெறுவதற்குரிய ஏற்ற நாளாக கருதப்படுது. இந்த வரலட்சுமி விரதம் அந்த அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து பூஜை செய்து மகாலட்சுமியை வந்து வழிபடுவாங்க. ம வரலட்சுமி விரத பூஜை செய்யும்போது உடனடியாக திருமணம் நடக்கும், கைகூடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வரலட்சுமி பூஜை செய்யும்போது நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை நம்ம எவ்வாறு சந்தோஷத்தோடையும் உற்சாகத்தோடையும் வரவேற்கிறோமோ அதே மாதிரி வாசலில் நின்று லக்ஷ்மி வந்து ப லட்சுமி வர மாதிரி பாவனை செஞ்சு அழைக்கணும். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். லக்ஷ்மி வழிபட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம், இந்த மாதிரி எல்லா விதமான நம்ம செல்வங்களும், பதினாறு செல்வங்கள் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லா செல்வங்களும் வளங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதத்தை வந்து நம்ம எவ்வாறு கடைபிடிக்கணும் அப்படின்னா, தேங்காயில் வந்து மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு அம்மன் திருமுகத்தை வந்து அதில் வைக்க போகிறோம். அது எப்படி அப்படின்னா, அம்மன் திருமுகம் வந்து சந்தனத்தால் செஞ்சதாக இருக்கலாம், அல்லது வெள்ளி, இந்த மாதிரி நம்மனால எது எந்த மாதிரி செஞ்சு வைக்க முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு வாசலில் வச்சு, வாசலுக்கு பக்கத்தில் வச்சு அம்மனை வந்து வியாழக்கிழமை, அதாவது நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் வருது அப்படிங்கும்போது நம்ம வியாழக்கிழமையே முந்தின நாள் இரவே வந்து வச்சு வழிபட வேண்டும். அப்புறம் பின்னர் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணோம் அப்படின்னா, விரதத்தை அந்தன்னைக்கு அதிகாலையிலே நம்ம குளிச்சுட்டு அந்தன்னைக்கே வாச வாச தெளித்து கோலம் போட்டு விரதத்தை வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்னென்னா, பூஜை செய் நம்ம எந்த இடத்துல பூஜை செய்ய போகிறோமோ அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இலை, இலை போட்டு கோலம் போட்டு சித்த சுத்தமான ஒரு தட்டில் வந்து அட்சதையை பரப்பி அம்மனை வந்து அந்த இடத்துல ஆவாகனம் செய்ய போகிறோம். அப்போ அந்த அந்த கலசம் இருக்கு இல்லையா, நம்ம வைக்க போகிற கலசத்தை அந்த இடத்துல வச்சு அந்த கலசத்தில் வந்து அட்சதையுடன் வெற்றிலை பாக்கு, மஞ்சள், அப்புறம் ஒரு வெள்ளிக்காசு, இந்த ஒரு எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி எல்லாம் அதில் வச்சு வச்சதுக்கப்புறம் கலசத்துக்கு மேலே நம்ம மாவிலையை வச்சு அதுக்கு மேலே தேங்காயை வைக்கிறோம்.
அந்த எலுமிச்சம்பழம்.
தேங்காயை வச்சதுக்கப்புறம் அம்மனோட முகத்தை வந்து அந்த கலசத்தோட இணைத்து வச்சு நம்ம விளக்கேற்றி வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக அதுக்கு செய்யலாம். அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு நம்ம பூஜை செய்ய போகிறோம். அதை முடிச்சுட்டு அஷ்டலட்சுமிகளுக்கும் பிடித்த நம்ம என்ன அந்த அன்னைக்கு பாராயணம் பண்ணணும் அப்படின்னா அஷ்டலட்சுமிகளுக்கும் பிடித்த பிடித்த அருகம்புல்லை வச்சு அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறம் அந்த பூஜையின் போது வந்து மகாலட்சுமி சோத்திரம், அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகதாரா சோத்திரம், இந்த மாதிரி எல்லா மகாலட்சுமிக்கு உரிய பாடல்களெல்லாம் நம்ம பாடி அவங்கள வந்து வழிபடலாம். இந்த பூஜை செய்கிறதுனால நம்மளுக்கு அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதம் வந்து கிடைக்குது அப்படிங்கிறோம். அதாவது லக்ஷ்மியின் எட்டு தெய்வீக வடிவங்களும் நம்மளுக்கு அந்த இதனால் ஆசீர்வாதம் கிடைக்குது. இதனால் வந்து நம்மளுக்கு மிகுதியான அமைதியும் மங்களத்தையும் வாழ்வையும் வந்து இந்த பூஜையின் மூலியம் நமக்கு கிடைக்க போகுது. இந்த விரதத்தோட பலன் என்ன அப்படின்னா, அஸ்வமேத யாகம், அந்த யாகம் செய்ததற்கான பலன் வந்து இந்த ஒரு விரதத்திலேயே நம்மளுக்கு கிடைக்குது. இந்த வரலட்சுமி விரதம் நம்ம இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்கள வந்து அந்த பூஜை செய்கிறப்ப நம்ம அழைக்கணும். அவங்கள அழைச்சி அந்த பூஜையில் கலந்துக்க வச்சுட்டு திரும்ப அவங்க செல்லும்போது வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சதுன்னா புடவையோ இல்லது ப்ளவுஸ் பிட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, மஞ்சள் கயிறு, வளையல், இந்த மாதிரி நமக்கு என்ன முடியுமோ அதை வச்சு அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து திருப்பி அனுப்பணும். இதை வந்து மனசார கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு நம்ம லக்ஷ்மியை வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு சமம்.